வணக்கம். சர்க்கரை வியாதி வந்துச்சுனாலே இன்னைக்கு பல பேர் அவங்களுடைய இயல்பான எடையை விட குறைவான எடைக்கு போயிடுறாங்க, அண்டர் வெயிட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இது எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, முக்கியமா இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு செல், அந்த செல்லுக்கு தேவையான உணவு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மூலமா கிடைக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவை நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றப்போ அது குவாலிட்டி சுகரா கன்வெர்ட் ஆகுது. குவாலிட்டி சுகர் அப்படின்னம்னா ஒற்றை சர்க்கரை அல்லது இரட்டை சர்க்கரை, குளுக்கோஸ் ஆர் ஃப்ரக்டோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சர்க்கரையா மாறுறப்போ அது செல்லுக்குள்ள ஈஸியா என்டர் பண்ண முடியும். அதே இது அது கூட்டு சர்க்கரையா ஸ்டார்ச் அப்படி அந்த கண்டிஷன்ல இருந்துச்சு அப்படின்னம்னா அதோடைய சைஸ் வந்து பெரிய சைஸா இருக்கும். அந்த கூட்டு சர்க்கரை ஸ்டார்ச்னால அந்த மாவுச்சத்தானது ஒரு செல்லுக்குள்ள என்டராக முடியாது. இந்த கண்டிஷன்ல செல்லுக்கு தேவையான சர்க்கரை கிடைக்காம அதனால செல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சிறுத்து போக ஆரம்பிக்கும். சுகர் வந்து செல்லுக்குள்ள நுழையாததுனால உங்களுடைய ரத்தத்திலேயே அதிகமா இருக்கும். இது வந்து ஒரு சின்ன உதாரணத்தோட நான் சொல்றேன். இப்போ நம்மளுடைய ரத்தம் வந்து ஒரு தண்ணி மாதிரி வச்சுக்கலாம். அந்த தண்ணிக்குள்ள நிறைய மீன் விட்டுருக்கோம். இப்போ ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ் எல்லாம் வந்து ஒரு மீன் மாதிரி. இப்போ இந்த மீன் அந்த தண்ணிக்குள்ள வரக்கூடிய சாப்பாட்டை உறிஞ்சிடுச்சு அப்படின்னம்னா அந்த தண்ணியில மீனோட சாப்பாடு இருக்காது. ஆனா இதே இது அந்த செல்னால அந்த சர்க்கரையை உறிஞ்ச முடியல, அந்த உணவை உறிஞ்ச முடியல அப்படின்னம்னா செல் கொஞ்சம் கொஞ்சமா சிறுத்து போகும். அந்த மீன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபாஸ்டிங் ஆக போகும். அந்த மீன் வந்து இறந்து போக ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்புலையும் நடக்குது. ஒருவேளை அந்த சுகர் வந்து செல்கள்னால உறிஞ்ச முடியல அப்படின்னம்னா செல்லுக்கு தேவையான சர்க்கரை கிடைக்காம செல் சிறுத்து போயிட்டே இருக்கும். அதே சமயத்துல உறிஞ்சப்படாத சர்க்கரை ரத்தத்துல இருக்கிறப்போ ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாகும். இதுக்கு வந்து காரணம் ரெண்டு மூணு காரணம் சொல்லலாம். ஒண்ணு, அந்த செல் வந்து ஆல்ரெடி சிறுத்து போகிறதுனால அதீதமா நம்ம டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகிறப்போ செல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சிறுத்து போக ஆரம்பிக்கும். இதனால நார்மல் ஒற்றை சுகர் ரெட்டை சர்க்கரை வந்துச்சுன்னா கூட இதனால உள்ள அனுப்ப முடியாது, உள்ள உறிஞ்சிக்க முடியாது. ரெண்டாவது காரணம், அந்த சாப்பிடக்கூடிய உணவுல கூட்டு சர்க்கரை ஜாஸ்தியா இருந்து அது ப்ராப்பரா டைஜஸ்ட் ஆகல அப்படின்னம்னாலும் அது செல்லுக்குள்ள நுழைய முடியாது. இதுக்கு நடுவுல மூணாவதா ஒரு காரணம் இருக்கு. அந்த சுகரை உள்ள கூட்டிட்டு கொண்டு போய் விடுறதுக்கு ஒரு மீடியேட்டர் இருக்கிறாங்க, அவங்க தான் நம்ம இன்சுலின். அந்த இன்சுலின் ஒருவேளை தேவையான அளவுக்கு கிடைக்கல அப்படின்னம்னாலும் நம்ம செல்னால அந்த சர்க்கரையை உள்வாங்கிக்க முடியாது. ஏன்னா அதுதான் வந்து ஒரு மீடியேட்டரை கொண்டு போய் கொடுக்கும். ஒருவேளை இன்சுலின் குறைவா இருந்ததுனாலோ அல்லது இன்சுலினுடைய குவாலிட்டி குவான்டிட்டி டெஃபிஷியண்டா இருந்துச்சுனாலோ அப்ப நம்மளுக்கு பிரச்சனை வரும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து ரெண்டு காரணமா நம்ம சொல்ல முடியும். ஒண்ணு இன்சுலின் டெஃபிஷியன்சி, ரெண்டு அதாவது இன்சுலின் குறைவா சுரக்கிறது. ரெண்டாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது செல்கள்ல அந்த இன்சுலினை எதிர்க்கிறது.
ஸோ இந்த ரெண்டு காரணத்தினாலையும் நம்மளுக்கு வரும். ஸோ இதைய வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு எதனால இது ஆயிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இன்சுலினோட அளவு குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னம்னா நம்ம அதை வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ்ன்னு சொல்றோம். இது வந்து பாரம்பரியமான நோய் அப்படின்னு நம்ம சொல்றோம். பரம்பரையா வரக்கூடிய ஜெனட்டிக்கல் பிரச்சனைனால வரக்கூடியதுன்னு சொல்லுவோம். பட் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வாழ்வியல் மாற்றத்தினால வரக்கூடியது. அதுல முக்கியமா நம்மளுடைய செரிமான குறைபாட்டினால வரக்கூடியது. ஒருவேளை நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முழுமையா செரிமானம் ஆகலை அப்படின்னம்னா அந்த சர்க்கரையானது செல்லுக்குள்ள நுழையாது. இந்த சர்க்கரை வந்து ஒற்றை சர்க்கரையா இல்லைன்னா இன்சுலினும் சுரக்காது. அப்போ ரத்தத்துல சர்க்கரை அதிகமாகும். ஸோ இதெல்லாமே அதர் சிம்டம்ஸை லீட் பண்ணும். ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது? இந்த பிரச்சனைகள் வர வரவே என்ன ஆயிரும் அப்படின்னம்னா நம்மளுக்கு உடம்புக்கு தேவை இருக்கும். அப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய புரோட்டீன், நம்ம மசில்ஸ், ஃபேட் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா உருக ஆரம்பிக்கும். அது உடஞ்சு அந்த சுகருடைய தேவையை ஈடு கட்டிட்டு இருக்கும். அதனாலதான் நம்மளுக்கு சீக்கிரமா டிராஸ்டிக்கா வெயிட் லாஸ் ஆகுறது. ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறது, எப்படி நம்மளை சீர்படுத்திக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நாடி பரீட்சை பார்க்கணும். அதுல என்ன பற்றாக்குறை அப்படிங்கிறது பார்க்கணும். காற்று பற்றாக்குறையா, நெருப்பு பற்றாக்குறையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க செரிமானத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இன் ஜென்ரல் நான் உங்களுக்கு சொல்றேன், காற்று பற்றாக்குறை இருக்குது அப்படின்னம்னா நீங்க இன் ஜென்ரலா கூட இது பண்றதுனால எந்த தப்பும் கிடையாது. ஒரு மைல்டான ப்ரீதிங் ப்ராக்டிசஸ் பண்ணலாம். சின்ன சின்ன அசிஸ்டட் ப்ரீதிங் டெக்னிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த பயிற்சிகள், அதாவது மூச்சு பயிற்சிகள் நம்ம பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் வந்து அளவான ஒரு மிதமான உடற்பயிற்சி பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான அளவுக்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலமோ அல்லது செரிமான சுரப்புகளோ பற்றாக்குறை இருந்துச்சு அப்படின்னம்னா அப்போ அந்த உணவு செரிமானம் ஆகாம செல்களுக்குள்ள நுழைய முடியாது. அதனால ஒரு லேசான நடைப்பயிற்சி, சின்ன சின்ன யோகா பயிற்சிகள், இந்த மாதிரியான பயிற்சிகள் பண்றப்போ உங்களுடைய பாடியுடைய செரிமான சக்தி அதிகமாகும். அதனால உங்களுடைய செல் அப்சார்ப்ஷன் அதிகமாகும். அதோட சேர்ந்துட்டு நல்ல தரமான மாவுச்சத்துக்களை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது புரதச்சத்துக்கள், நல்ல முளைக்கட்டி ஒரு பருப்பு வகைகள் இருக்கு அப்படின்னம்னா சுண்டல், கொண்ட அதை கொண்டக்கடலைன்னு நம்ம சொல்லுவோம், நிலக்கடலை, ஈவன் தானியங்கள் கூட ராகி, கம்பு, இதையெல்லாம் வந்து முளைக்க வச்சு அதை ஸ்ப்ரவுட் பண்ணி அந்த முளைக்கட்டின தானியங்கள் அல்லது பருப்புகள் எடுத்துட்டோம் அப்படின்னம்னா உங்களுடைய வெயிட் லாஸை நீங்க ஈஸியா மெயின்டைன் பண்ண முடியும். கூடவே ஹெல்தியான கொழுப்பு சத்தையும் நீங்க அதிகப்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு தேங்காய் பால் கொஞ்சமா நம்ம சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா நெய், நல்லா குவாலிட்டியான நெய் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தாவர உணவுகள் வந்து வரக்கூடிய கொழுப்பு சத்துக்களும் நெய் மாதிரி நல்ல குவாலிட்டியான நெய் அதை நீங்க சேர்த்துட்டீங்க அப்படின்னம்னாலும், அல்லது சீட்ஸ் அதிகமான அளவுக்கு சியா சீட்ஸ் ஆர் சப்ஜா விதைகள், ஃபிளாக்ஸ் சீடு, சூரியகாந்தி விதை, இந்த மாதிரியான விதைகள் அதிகமா நீங்க ஊற வச்சு சேர்த்திட்டீங்கனாலும் குட் ஃபேட் கண்டென்ட் அதிகமாகும். நல்லா நீங்க முளைக்கட்டி சாப்பிடக்கூடிய பருப்பு வகைகள் மூலமா புரதச்சத்து அதிகப்படுத்திக்க முடியும். நீங்க தானியங்களை முளைக்கட்டி சாப்பிட்றப்போ மாவுச்சத்து குவாலிட்டியா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த மேஜர் கண்டென்ட்டை அதிகப்படுத்தி உங்களுடைய செரிமானத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பயிற்சிகள் மூலமா, மூச்சு பயிற்சி மூலமாவும் நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சரியா பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களால ஈஸியா வெயிட் லாஸை மேனேஜ் பண்ண முடியும். சுகர்ல இருந்தும் நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் இது கூட சேர்ந்து பண்றப்போ கம்ப்ளீட்டா சுகர்ல இருந்து நீங்க வெளியே வர முடியும். அதனால ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சரிப்படுத்துங்க. அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். தேவைப்பட்டவங்க எங்களை அணுகலாம். உங்களுக்காக சேவை பண்றதுக்கு வெயிட் பண்றோம். நன்றி, வணக்கம்.